அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாளாக கருதப்படும் பங்குனி உத்திரத்தன்று நீங்கள் அபிஷேகத்திற்கு முருகனுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சி வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த வேண்டுதலை நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரமும் நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். பல தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய நாளாக முக்கிய விரத நாளாக இந்த நாளை நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த பங்குனி உத்திர திருநாளில் தாங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெற்றது. தாயார் விரதமிருந்து வழிபட்டதனால சிவபெருமான் பங்குனி உத்திரத்தன்று திருமணம் புரிந்ததாக கூறப்படுகிறது. ஸ்ரீராமர் சீதாதேவி திருமணமும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. வள்ளி முருகன் தெய்வானை திருமணமும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் நடந்ததாக கூறப்படுகிறது. அதனால் திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் இந்த பங்குனி உத்திர திருநாளில் விரதமிருந்து வழிபட்டோம்னா நிச்சயம் திருமண தடை நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். திருமணம் ஆனவர்களும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் வழிபடலாம். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும் அப்படின்றதுனால திருமணம் ஆனவங்களும் இந்த பங்குனி உத்திர நாளில் வழிபடலாம். பங்குனி உத்திரம் ஏப்ரல் 10ஆம் தேதி 12:24 தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3:10 வரை இருக்குங்க. விரதம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி 10ஆம் தேதியிலேருந்து இருக்க முடிகிறவங்க அன்னையிலேருந்தே இருந்து மறுநாள் 11ஆம் தேதி 3 மணி வரையும் இருந்து விரதத்தை முடிக்கலாம். முடியாதவங்க ஏப்ரல் 11ஆம் தேதி காலையிலேருந்து விரதம் இருந்து வழிபட்டால் போதும். அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து விரதத்தை கடைப்பிடிக்கலாம். பங்குனி உத்திரம் அன்று கோயிலில் நடக்கும் அபிஷேகத்திற்கு பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கலாம். இதனால் தெய்வங்களோட மனம் குளிர்ந்து நம் வேண்டும் வரங்களை அளிப்பார்கள். தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும். அதனால தாங்க அபிஷேகத்துக்கு நாம் ஏதாவது ஒரு பொருளை அன்றைக்கி வாங்கி கொடுக்கணும். அந்த பொருள் பார்த்திங்கன்னா சர்க்கரை தாங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரத்தன்று முருகனுக்கு சர்க்கரையால் அபிஷேகம் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டாண்ட இருக்க முருகன் கோயிலுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோங்க சர்க்கரை. நான் இன்றைக்கி போய் நேற்று போய் கேட்டுட்டு வந்தேன் என்றைக்கு அபிஷேகன்ட்டு. வெள்ளிக்கிழமை காலையில் அபிஷேகம் பண்ணுறாங்க. அன்றைக்கி 3 மணி வரையும் உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை தான் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே சர்க்கரை வாங்கி போய் முருகன் கோயிலில் கொடுக்கலாம். ஏன்னா மறுநாள் காலையிலேயே எல்லா கோயில்லையும் அபிஷேகத்தை ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அளவு 1 கிலோ இல்லை அரை கிலோ கால் கிலோ கூட வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம வீட்டில் இருந்து எடுத்து போய் கொடுக்கறது நல்லது. ஏன்னா கடையில் வாங்கி அப்படியே கொடுக்கறத விட நம்ம வீட்டில் இருந்து வச்சுருந்து எடுத்து போய் முருகர் கோயிலில் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நிச்சயம் உங்கள் வேண்டுதலை அந்த முருகன் நிறைவேற்றி வைப்பார். அதனால் பங்குனி உத்திர நாளன்று முருகனுக்கு சர்க்கரை வாங்கி கொடுத்து விரதமிருந்து வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you for வாட்சிங்.